Episode 25. புன்னகையும் புத்தியும். விஜயநகர பேரரசின் அரண்மனையில் மன்னர் கிருஷ்ணதேவராயர் நீதிமன்றத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது இரு பிரஜைகள் ஒருவருக்கு ஒருவர் முறைகேட்டு புகார் அளிக்க வந்தனர். ஒருவரின் பெயர் சந்திரன், மற்றொருவர் சூரியன். பிரச்சனையின் தொடக்கம். சந்திரனும் சூரியனும் ஒரு சிறிய நிலம் தொடர்பாக தகராறு செய்தனர். சந்திரன் சொன்னான், இச்சிறிய நிலம் என்னுடையது. என் தாத்தா இந்த நிலத்தை வாங்கி என்னிடம் விட்டு சென்றார். அதற்கு சூரியன் பதிலளித்தான், இல்லை மன்னா. இந்த நிலம் எங்கள் குடும்பத்திற்கு சொந்தமானது. எங்கள் அப்பாவின் ஆவணங்கள் இதை உறுதிப்படுத்தும். இருவரின் வாதங்களும் நியாயமானதாக தோன்றியது. மன்னர் குழப்பத்தில் மண்டையை பொத்திக் கொண்டார். அவரின் நெருங்கிய அமைச்சர்கள் கூட இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாமல் திணறினர். தெனாலியின் வருகை. அரண்மனை சதுக்கத்தில் தெனாலி ராமன் வந்து சேர்ந்தார். அவர் வழக்கமானது போல புன்னகையுடன் மன்னரை வணங்கி, மன்னா, உங்களின் சிந்தனையை என்ன காரணமாக தொந்தரவு செய்கிறது? என்று கேட்டார். மன்னர் சந்திரனும் சூரியனும் முன் வைக்கப்பட்ட பிரச்சனையை தெனாலிக்கு விளக்கினார். அதை கேட்டதும் தெனாலி கொஞ்ச நேரம் யோசித்தார். சிரிப்பின் தீர்வு. தெனாலி ராமன் முகத்தில் சிறிய சிரிப்புடன் சொன்னார், மன்னா, நான் இந்த பிரச்சனையை தீர்க்க ஒரு எளிய முயற்சி செய்யலாமா? மன்னர், உங்கள் புத்திசாலித்தனத்திற்கு நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோம் தெனாலி. முயற்சி செய்யுங்கள் என்றார். தெனாலி இருவரையும் சந்தித்து சொன்னார், இந்த நிலம் யாருடையது என்பதை தெளிவுபடுத்த ஒரு பரிசோதனை செய்வோம். நீங்கள் இருவரும் அந்த நிலத்தில் ஒவ்வொரு மரத்தையும் ஒட்டுமொத்தமாக நட்டு, அந்த மரம் மிக வேகமாக வளர்ந்து பயிர்களை தர வேண்டும். யார் மரம் முதலில் பயிர்களை தருகிறதோ அவரே நிலத்தின் உரிமையாளர். அறிவு கலந்த சிரிப்பு. இருவரும் அதிர்ச்சி அடைந்தனர். சந்திரன் மெல்ல சொல்லினார், ஆனாலும் நிலம் உரிமையை நிரூபிக்க மரம் வளர்க்கும் தேவையா? தெனாலி சிரித்தபடி சொன்னார், அப்படி என்றால் உண்மையாக நீங்கள் இருவரிலும் யாரின் உரிமையாக நிலம் இருக்கிறதோ அவர் தயங்காமல் இந்த பரிசோதனையை ஏற்றுக்கொள்வார். சந்திரன் முகம் சுழித்தார். சூரியன் தைரியமாக உத்தரவிற்குச் சம்மதித்தார். அதிலிருந்து தெளிவானது, நிலம் உண்மையில் சூரியனுடையது என்பது. முடிவு. தெனாலி தனது புத்திசாலித்தனத்தால் மன்னரையும் மன்றத்தையும் ஆச்சரியப்படுத்தினார். மன்னர் கிருஷ்ணதேவராயர் சந்திரனின் நகைச்சுவையான தவறையும் சூரியனின் நம்பகத்தன்மை.